தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நாம வீட்டில் கிரைண்டர் வச்சிருப்போல, அது எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? புருஷன் ஏதாவது வாங்கிட்டு வந்தாருன்னா அதை போட்டு அரைக்கிறது, மாவு அரைக்கிறது, சம்திங் அது யூஸ் பண்ணுவோமா? புருஷனே போட்டு அரைக்கிறதுனால கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த கருமம் நம்ம நாட்டில் நடந்திருக்குங்க. இப்போது இந்த வீடியோவை சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா பார்க்காதீங்க, சாப்பிட்டு முடிச்சுட்டு கையை கழுவிட்டு வந்து பாருங்கள், அந்த மாதிரி தான் இருக்கும். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம உத்தரப்பிரதேஷோட சம்பால் டிஸ்ட்ரிக்ட் இருக்குல்ல, அந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு சின்ன ஏரியாவில் வசிச்சுட்டு இருக்கவங்க தான் Rahul & Ruby. இந்த கப்புள் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் மன வாழ்க்கை அந்த ரெண்டு பேருக்கு இடையில. இதில் இந்த ராகுல் இருக்கார்ல புருஷன், அவர் கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி காணாமல் போயிட்டார் அப்படின்ட்டு இந்த பொண்டாட்டிக்காரி ரூபி இருக்காங்களே, இவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கே நேரில் வந்து ஒரு புகாரை பதிவு பண்ணுறாங்க. ஐயா, என் ஹஸ்பண்டை காணோம் ஐயா, வேலைக்குன்னு வெளியே போனார் ஐயா, என்னாச்சுன்னு தெரியல, வீடு திரும்பல ஐயான்னு அங்கே போய் அழுதுருக்காங்க, ஒப்பாரி வச்சிருக்காங்க. போலீஸாரும் இவங்களை கன்சல்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே ஓகேம்மா, அழுவாதம்மா, கண்டுபிடிச்சிடலாமா அப்படின்ட்டு அவரோட ஃபோட்டோ இன்னும் சில விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டு வாங்கிட்டு இருக்காங்க இந்த பொண்டாட்டிக்காரிக்கிட்ட இருந்து. இதுக்கப்புறமா அந்த ராகுலோட ஃபோன் இருக்குல்ல, அதுக்கு போலீஸார் ட்ரை பண்ணியிருக்காங்க. பொதுவாக மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலே அந்த சம்மந்தப்பட்ட நபரோட ஃபோனுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அதை இங்கே போலீஸார் பண்ணியிருக்காங்க. ஸ்விட்ச் ஆஃப். எப்போ? நவம்பர் 18ஆம் தேதியிலிருந்து ஸ்விட்ச் ஆஃப் தான். எதுக்கு ப்ரோ இந்த டேட்டை அழுத்தி சொல்கிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு மாசமாக அந்த ஃபோன் சுவிட்ச் ஆன் பண்ணவே படலை. போலீஸுக்கு அதுலேயே பெரிய டவுட்டு, என்னது இது, வேற யாரு கையில் ஃபோன் கிடச்சிருந்தா கூட சுவிட்ச் ஆன் ஆயிருக்கணுமே, ஆகலையே, அப்போ இவர் கூட இருக்க யாராவது எடுத்து வச்சிருக்காங்களா, இல்லை எவனா திருடிட்டு போயிருக்கானா, இந்த டவுட்டில் இருந்திருக்காங்க. சரி ஓகே ரைட்டு. டிசம்பர் 15 இதான் கடந்த 15ஆம் தேதி இந்த போலீஸார் ஒரு பாடியை எடுக்கிறாங்க. அதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி முழு பாடி கிடையாது, துண்டாடப்பட்டிருக்குங்க. ஒரு ஒரு பாடி பார்ட்டும் துண்டாடப்பட்டிருக்கு. அந்த பாடியை சாக்கடை இருக்குல்ல, அங்கேருந்து போலீஸார் ரெக்கவர் பண்ணி கொண்டு வராங்க. இப்படி ஏதாவது அடையாளம் தெரியாத பாடி கிடைக்குது அப்படின்னா, இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் நிறைய பதிவாகி இருக்குல்ல நியர்பை போலீஸ் ஸ்டேஷன்ஸில், அங்கே என்னென்ன கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருக்குன்னு ஃபுல்லாக கிராஸ் செக் பண்ணுவாங்க. அப்படி இந்த கம்ப்ளைண்ட்ஸை கொடுத்துருப்பாங்களே, அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஏங்க இங்கே ஒரு பாடி கிடச்சிருக்குங்க, இது நீங்கள் கம்ப்ளைண்ட்டில் குறிப்பிட்டிருக்க நபரா இல்லையான்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ஆக்சுவலாக இந்த பாடியை பொறுத்த வரைக்கும் அதே விஷயம் தான் நடந்துச்சுங்க. இல்லை என்ன கொடுமைனா, அந்த பாடியில் தலையை காணும், அந்த பாடியோட கைகள் இருக்குல்ல, ரெண்டு கைகளை காணும், அந்த பாடியோட கால்களை காணும். பாருங்க, மேலே சைடில் கீழே, இது இல்லாமல் பிரேதம் மட்டும் கிடச்சிருக்குன்னா அந்த உடம்பு எந்த லட்சணத்தில் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு துண்டாடப்பட்ட உடம்பு தான் போலீஸார் எடுத்துட்டு இது போல் மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
வராங்க. இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தவங்க ஒவ்வொருத்தரும் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு நடுவில் இந்த பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கும் போலீஸார் கொண்டு போயிட்டாங்க. அடுத்தடுத்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குல்ல, அதுக்காக கொண்டு போயிட்டாங்க. ஸ்க்ரீனில் தெரியுற இவர் தான் superintendent of police K.K. Bishnoi. இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ஃபாரன்சிக் டீம் இருக்குல்ல, அவங்க அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க, ஃபுல்லாக எக்ஸாமின் பண்ணிட்டு இருக்காங்க, ரொம்ப டீப்பாக பண்ணுறாங்க. டிஎன்ஏ சாம்பிள்ஸ் இருக்குல்ல, இப்போதைக்கு அதை மட்டும் நாங்கள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாம்பிள்ஸை பேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த வழக்கில் அடுத்த கட்ட நகர்வுக்கே கொண்டு போக முடியும். ஆக்சுவலாக இது போல் ஒரு பாடியை பார்க்குறது எங்களுக்கே ரொம்ப ப்ரூட்டலாக இருக்குங்க, அந்தளவுக்கு சிதைச்சு வச்சுருக்காங்கன்னு எஸ்பி லெவலில் இருக்க அவர் இந்த அளவுக்கு பேசியிருக்காரு. அப்போ அந்த பாடி எப்படி இருந்திருக்கோ பாருங்கள். அந்த காட்சிகளை கூட நான் உங்களுக்கு காண்பிக்க விரும்பல, ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும். ஓகே, இந்த போலீஸ் இந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தவங்களாம் கூப்பிட்டாங்கன்னு சொன்னல, அதில் ஒருத்தவங்க தான் ரூபியும் வந்திருக்காங்க. வர்றப்ப போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த பாடியை ஃபுல்லாக அவங்க சோதனை பண்ணதில் அந்த பாடி மேலே ராகுல் அப்படின்னு டேட்டு ஒன்று குத்தப்பட்டிருந்திருக்கு. அதை கவனிச்சிருக்காங்க. அந்த மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட்ல யார் பேர் இருந்துச்சு? ராகுலா, அந்த ரூபியோட ஹஸ்பண்டு. ஸோ அந்த ஒரு விஷயம் போலீஸார் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, ஒருவேளை அந்த ராகுலா இருப்பார் இவரு அப்படின்னு சொல்லிட்டு. ரூபியை கூப்பிட்டு அந்த பாடியை காட்டுறாங்க. ரூபியும் இதுக்கப்புறம் ஏதோ அது இதுன்னு முழிக்க முடியாது, ஆமாம் இங்கே புருஷன் தாங்க அப்படின்ட்டு அந்த அம்மாவும் ஒத்துக்குச்சு. ஒத்துக்கின பிற்பாடு இந்த ரூபி சார்ந்து சில விஷயங்களை நாம விசாரிச்சா என்ன அப்படின்னு போலீஸார் ஒரு முடிவுக்கு வராங்க. ஏன்னா போலீஸுக்கு ஆரம்பத்திலிருந்தே சஸ்பெக்ட். என்ன இது, கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, இந்த அம்மா நடுவில் எதுவுமே வந்து கேட்கல, விசாரிக்கல, புருஷனுக்கு என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒன்று. செல்ஃபோன் தொடர்ந்து சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு. ரெண்டு, இங்கே வந்தாங்க, இதான் அவன் புருஷன் பிரேதமான்னு சொல்லி கேட்கும்போது டேட்டுவை காமிச்சு ஆமான்னு பெருசாக சரணம் இல்லாமல் அந்த அம்மா ஒத்துக்குது. மூணு, ஏதோ இந்த அம்மா கிட்ட தப்பாக இருக்கேன்னு பிடிச்சி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிக்கவே அந்த அம்மா எல்லா உண்மையும் கக்கிருக்கு, கன்ஃபஸ் பண்ணியிருக்கா, அவள் தான் அந்த குற்றத்தை பண்ணியிருக்கா அப்படின்ட்டு. தனியாக கிடையாது, கூட இன்னொருத்தனை சேர்ந்துக்கிட்டு. அந்த இன்னொருத்தன்னு சொல்கிறதா இன்னொருத்தர்கள்னு சொல்கிறதான்னு தெரியலங்க, ப்ளூரலில் கோப்போ அதை பற்றி சொல்கிறேன். அந்த அம்மா பயங்கரமாக இப்போ தான் அழுவுது. அதாவது மிஸ்ஸிங் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாசமாக கண்டுக்காதம்மா, நீ தானம்மா இதை பண்ணேன்னு சொல்லி கேட்டு அந்த அம்மா ஒத்துக்கிட்ட பிற்பாடு கதறி கதறி அழுதுருக்கா. நான் இது போல இதுக்காக பண்ண அதுக்காக பண்ணேன்னு என்னென்னமோ சொல்லி சமாளிக்க ட்ரை பண்ணியிருக்கா. அவள் கன்ஃபெஷன் என்ன தெரியுமா சொல்லியிருக்கா? டிபார்ட்மெண்ட் சைடில் சொல்லப்பட்ட விஷயம், இப்போ கௌரவ்னு ஒரு பர்சன், இவன் யார் தெரியுமா? அந்த ரூபியோட அதர் சேனல் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அவளோட லவ்வர். இவனும் சேம் அதே ஏரியாவில் இருக்கவன் தான். என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் நெருக்கமாக உல்லாசமாக இருக்கணுன்றதுக்காக இந்த ராகுல் எப்பப்பெல்லாம் வீட்டிலேருந்து வெளியே வேலை கிளம்பி போவான்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க, வெயிட் பண்ணிக்கிட்டு ஃபுல்லாக. அவர் வீட்டிலேருந்து வெளியே போனதுமே இந்த மாதிரி ரூபி இருக்காங்களே, கௌரவுக்கு ஃபோன் அடிச்சிடுறது, கிளம்பியாச்சு இப்போ நீ வீட்டுக்கு வரலாம் அப்படின்ட்டு. இவர் அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்க தனிமையில் ரெண்டு பேரும் நேரத்தை செலவிடுறாங்க. இது போல் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்திருக்கு. அக்கம் பக்கத்து வீடுகள் இருக்கவங்கள பார்த்துட்டு ராகுல் கிட்ட போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. இது போல் நீங்கள் அப்படி வீட்டுக்கு வாசல்லேருந்து காலடி எடுத்து வச்சு வெளியே கிளம்புனதுமே இந்த வந்து நம்ம உள்ள அப்படின்னு அந்த ஏரியாவில் இருக்க வீடு முதற்கொண்டு கையை காமிச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. ராகுல் முதல்ல ஒரு 2-3 தடவை அதை பெருசாக கேர் பண்ணிக்கல, ஏதோ அக்கா பக்கத்து வீட்டில் புரளி பேசுவாங்கன்ற மாதிரி விட்டாப்புல. அதுக்கப்புறமா அவருக்கே டவுட் வரவே சரின்ட்டு மனைவியை கூப்பிட்டு பேசியிருக்காரு. பேசும்போது என்னை பற்றி இப்படி இல்லாமல் நினைக்கிறீங்கன்னு மனைவி வழக்கம்போல பர்ஃபார்மன்ஸ் அங்கே வீட்டில். ராகுல் ஓகேன்ட்டு தப்பு இருக்காதுன்னு கிளம்பி போயிட்டாரு. சரி இந்த முறை நம்ம சோதனை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு விஷயத்த பண்ணாருங்க. வழக்கம் போல் வேலைக்கு கிளம்புறவர் அன்னைக்கு வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு வெளியே போனவர் வேலைக்கு போகலை, வீட்டுக்கு பக்கத்தில் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. எவன் உள்ளே போகிறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போதான் இந்த ஹீரோ என்ட்ரி, இவர் அந்த வீட்டுக்குள்ளே நுழைய முற்பட்டிருக்காரு. இதை ராகுல் பார்த்தாச்சு. ஓகே இவனை தான் சொல்லாங்களா அப்படின்ட்டு அவர் உள்ளே போகும்போது ரெண்டு பேரும் தனிமையில் இருந்தாங்களா, நேரில் பார்த்துட்டாப்புல. அவர் பார்த்த உடனே ஆள் எஸ்கேப்பு. உள்ள அந்த மனைவி இருக்காங்களா, சமாளிச்சுட்டு இருந்தாங்க பாருங்க. அந்த அம்மா மேலே இவன் கைப்படலை, பொறுமையாக தான் பேசியிருக்கார் ராகுல். இது போல் பண்ணாத, ஏன்னா இங்கே அக்கம் பக்கத்தில் தப்பாக பேசுவாங்க, வேண்டாம் அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. அந்த அம்மாவும் கண்ணை கசக்கிட்டு சரி இனிமேல் பண்ண மாட்டேங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கப்புறம் சில நாட்கள் எந்த ஃபோனும் அந்த கௌரவுக்கு அந்த ரூபி கிட்ட இருந்து போகவே இல்லை. புருஷன் என்ன நினச்சிட்டு இருக்காரு, தெரிந்துட்டா மனுஷங்க தப்பு பண்ணுறதானே, கூப்பிட்டு சொன்னோம் தெரிந்துட்டா, நம்ம இதுக்கப்புறம் லைஃப் ஒழுங்கா லீட் பண்ணுன்ற மாதிரி தான் அவரை விட்டுருக்காரு. இதுக்கப்புறம் சில நாட்கள் கழிச்சு திரும்பவும் ரூபி ஃபோன்ல இருந்து கௌரவுக்கு கால் போயிருக்கு. பழக்கமாக அதே தான், புருஷன் வீட்டில் இல்லை வெளியே போயாச்சு, நீ இப்போ வரலாம் அப்படின்ட்டு. திரும்ப வீட்டுக்கு என்ட்ரி கொடுத்துட்டானா திரும்பவும் ராகுல் அங்கே வராரு, நேரில் பார்த்துடுறாரு. இந்த முறை செம திட்டு திட்டுறாருங்க. அடிச்சாருன்றது சம்மந்தமாக போலீஸ் எதுவுமே சொல்லலை, ஆனால் இந்த முறை பயங்கரமாக திட்டி தீர்த்துருக்காராம். இவ்வளோ தூரம் அந்த புருஷன் பொறுமையாக இருக்கிறது பெரிய மனசு வேணும் தான் சொல்லணும். ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சா, பயங்கரமாக கண்டிச்சிட்டாரா. இதுக்கப்புறம் தான் ரூபி யோசிக்க ஆரம்பிக்கிறான், நான் கௌரவ் கூட இருக்கிறதுல இவருக்கு என்ன கௌரவ குறைச்சல், இவர் இனிமே நம்ம கூட இருக்க வேண்டான்ட்டு அவரை கொன்னுடலாமான்னு அந்த கௌரவ் இருக்கான் பாருங்க, அவன்கிட்ட கேட்டிருக்கான். அவன் என்ன மைண்டில் இருந்தானோ என்னவோ தெரியல, சரி நான் என்ன நினைக்கிறியோ செய்கிற, கொன்னுன்னு அவ்வளோதானே, பிளான் போடுவோம் அப்படின்ட்டு இந்த ரெண்டு மூதவிகளும் சேர்ந்து பிளான் பண்ணிருக்கு ராகுலை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன பண்ணியிருக்காங்க, ராகுல் வீட்டுக்கு வந்திருக்காருங்க அன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு வரும்போதே இந்த ரெண்டுத்துல ஒன்று ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கு, கௌரவ் ஒளிஞ்சிட்டு இருந்திருக்கு வீட்டில். கையில் ஒரு இரும்பு ராடு ஒன்று வச்சிருந்திருக்கான். அந்த ராடு எடுத்துட்டு வந்து ராகுலோட தலையில அடிச்சு கீழே கிடத்திட்டான். அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டார் ராகுல் கீழே. இதுக்கப்புறம் இந்த பொண்டாட்டிக்காரி இருக்கா பாருங்க, அவன் அங்கே கத்தியோடு வரா. இன்னொரு பக்கம் இந்த கௌரவ இருக்கால, அவன் போய் ஒரு இரும்பு சுத்தியை வர கொண்டு வந்துட்டான். சுத்தி எதுக்குன்னா, இது எப்படி சொல்றதுன்னு கூட தெரியல எனக்கு. கத்தியில வெட்டிடலாம், ஆனால் அந்த பார்ட்டை கொஞ்சம் சின்னதாக்கணும்ல, செதைக்கணும்ல, அதுக்கு சுத்தி தேவைப்படும் வெயிட்டா, அதுக்காக சுத்தியை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க எப்படி பாடி பார்ட்ஸை வெட்டியிருப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எப்படி அதை டம்ப் பண்ணுறதுக்காக சுத்தியை வச்சு அவங்க நசுக்கியிருப்பாங்கன்னு நீங்களே திங்க் பண்ணி பாருங்க மக்களே. நம்ம நாட்டில் நடந்திருக்க கொடுமை இது, கேட்கும் போதே ப்ரூட்டலாக இருக்குல்ல நம்மளுக்கு. இது எல்லாத்தையும் பண்ணிட்டு அந்த ராகுலோட ட்ரெஸ் இருக்குல்ல, இது வெளியே தெரிஞ்சால் எவிடன்ஸாக மாறிடும்ட்டு எரிச்சிட்டாங்க. அந்த ட்ரெஸ்ஸை எரிச்சு முடிச்சிட்டாங்க, தடையுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் அந்த வெட்டப்பட்ட பாடி பார்ட்ஸ் எல்லாத்தையும் பிளாஸ்டிக் பேக்ஸில் தனித்தனியாக போட்டிருக்காங்க. ஏன்னா ஒரே இடத்துல இந்த பார்ட்ஸை போட்டுனாக்கா தெரிஞ்சிடும், போலீஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால வெவ்வேறு இடங்களில் இந்த பார்ட்ஸை நம்ம தூவி விட்டுருவோன்னு முடிவு பண்ணியிருக்கு இந்த ரெண்டு மூதவியும். முடிவு பண்ண கையோடு இந்த கௌரவ் கிட்ட ரூபி ஒரு ஐடியா கொடுத்துருக்கான்.
நாம் எதுக்காக கிரைண்டரை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு புத்தி போது பாருங்க. கிரைண்டர் எதுக்கு வாங்கி கொடுத்துருப்பார் புருஷன், கடைசியில் வாங்கி கொடுத்த புருஷனை தூக்கி போடுறதுக்கு யோசிச்சிருக்கா. ஏன்னா அதில் ஒரு சில பார்ட்ஸை வந்து நாம் எப்படி வெளியே தூக்கி போட்டாலும் தெரிஞ்சிடும், அது வேண்டாம், அரைச்சிட்டா என்ன அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கா. சாப்பாடு சார்ந்து அரைச்சிட்டு இருந்த ஒரு பொருளுங்க, அதில் புருஷனோட பாடி பார்ட்ஸு இதை போட்டு அரைக்கலான்னு சொல்லியிருக்கா. அந்த எருமை மாடம் தலையாட்டவே அரைச்சிருக்காங்க. பிளாஸ்டிக் பேக்ஸில் இருந்த பார்ட்ஸ் ஒன்று, இன்னொரு பக்கம் கிரைண்டரில் போட்டு அரைச்சது அதர் பார்ட்ஸு. இதெல்லாம் அரைச்சி முடிச்சாச்சா, இதுக்கப்புறம் என்ன, சாக்கடையை தேடி போய் தூக்கி போடுறது தான். அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வெட்டப்பட்டிருந்த பார்ட்ஸ் எல்லாம் சாக்கடையில் தூக்கி வீசிட்டு அந்த அரைச்சி கிட்டத்தட்ட கூழா மாற்றி வச்சிருக்காங்களே அதை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டு கழிவறையிலே கொட்டி ட்ரேஸே இல்லாமல் காலி பண்ணிடுறது. இதெல்லாம் பண்ணி முடிச்சிருக்குங்க அந்த ரெண்டு மூதவிங்களும். இதில் இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? புனிதமான கங்கை நதி இருக்குல்ல, அதில் கொண்டு போய் இந்த பார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்குங்க. இந்த ரெண்டு பேர் பண்ண வேலையில கொல்லப்பட்ட அந்த அப்பாவி ராகுல் அவரோட பாடி பார்ட்ஸ் கங்கை நதியில. கேட்கும் போதே கொடுமையா இருக்கல மக்களே. கடந்த 20ஆம் தேதி தான் இந்த ரெண்டு பேரையும் போலீஸார் அரெஸ்டே பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ண கையோடு இந்த கௌரவியும் ரூபியவும் ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. அந்த காட்சியில பாக்குறீங்களா, ரெண்டு பேரும் ஜாலியாக வீட்டில் ஒன்றா சுத்தலாம்னு நினச்சிருப்பாங்க. இப்போ மீடியாக்கள் முன்னாடி சிறை போகிறதுக்கு முன்னாடி சுத்த வேண்டியதாக மாறிடுச்சு. இந்த வழக்கில் அடுத்து என்ன நகர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஎன்ஏ சாம்பிள்ஸ் இருக்குல்ல, அந்த பாடியிலேருந்து கலெக்ட் பண்ணப்பட்டது. இதை இந்த தம்பதிக்கு பசங்க இருக்காங்க, ஓகேவா, அந்த பசங்களோட போலீஸார் மேட்ச் பண்ணி பார்ப்பாங்களாம். மேட்ச் பண்ணி பார்த்துட்டு கன்ஃபார்ம் ஆன பிற்பாடு இந்த கேஸ் இன்னும் ஸ்ட்ராங்காயிரும் பார்த்தீங்கன்னா, என்னதான் கன்ஃபஸ் பண்ணியிருந்தாலும் கோர்ட்டை நிரூபிக்கணும்ல, அதுக்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வரும்ல, அதில் கீ எவிடன்ஸாக இது இருக்குன்னு சொல்கிறாங்க டிபார்ட்மெண்ட் சைடில். இதில் இன்னொரு பெரிய பிரேக் த்ரூ என்ன தெரியுமா? இப்போதைக்கு ஒரு பெரிய சஸ்பெக்டாக பார்க்கப்பட்டு இருக்க விஷயம், பாய் ஃப்ரெண்ட் இல்லை பாய் ஃப்ரெண்ட்ஸுன்ற மாதிரி சொல்லப்பட்டு இருக்குங்க ரூபிக்கு. இன்னொருத்தனும் இந்த கொலையில தொடர்பு இருக்கலாம்னு அடுத்த கட்ட சந்தேகத்தை போலீஸ் டிபார்ட்மெண்ட் எழுப்பியிருக்காங்க. இப்போ அந்த செகண்ட் ஹீரோ சார்ந்தும் போலீஸார் வலை வீசி தேடிக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் கிரைண்டரை பார்க்கும் போதெல்லாம் கண்டிப்பாக இந்த ஞாபகம் தான் வரும் நம்மளுக்கு. மக்களை இந்த கான்ட்ராக்டை பொறுத்த நாமளாக சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ஒத்தி வரலையா சிம்பிளாக பேசி பிரிஞ்சிருங்க. அதை விட்டு எதுக்காக உயிர் எடுக்கிற வரைக்கும் இந்த முட்டாள்தனமான முடிவு எடுக்கிறீங்கன்னு இப்போ வரைக்கும் உள்ளபடியே புரியல. இது இந்த மாநிலம் அந்த மாநிலம் மட்டும் இல்லைங்க, உலகம் முழுக்க பல இடங்கள்ல இந்த கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. சிம்பிளாக டிவோர்ஸை செப்பரேட் பண்ணி போகிறத விட்டு இந்த பாருங்க உயிர் எடுக்கிறது. இப்போ அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் கேள்விக்குறி.
ராகுல் அந்த புருஷன் உயிரே போயிடுச்சு. இப்போ இது ஜெயிலுக்கும் போயிடுச்சு. எத்தனை பேர் வாழ்க்கையை சீரழிச்சிருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுத்தோட கர்மாந்திரம் முடிச்ச காதல் கதை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.